இன்னைக்கு அடுத்தது பதினஞ்சாவது வசனம். இது வந்து டெம்பரல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், தற்காலிகமாக திருப்தி படுதல். பதினஞ்சாவது வசனம். இப்ப இயேசுவானவர் சொன்னார். இப்ப பதினஞ்சாவது வசனம், அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள். The woman said to him, Sir, give me this water so that I will not be thirsty or have to come here to draw water. திரும்பி அந்த அம்மா பேசுறா இயேசுவானவர்கிட்ட. என்ன சொல்றா? நீர் கொடுக்கிற தண்ணீரை நான் குடித்தால் எப்போதுமே தாகம் இருக்காதே, அந்த தண்ணீரை எனக்கு தாங்க, ஏன்னா நான் திரும்பி திரும்பி இங்க வர வேணான்னு சொல்லி சொல்றா. ஸோ இப்போ முதலாவது இதுல நம்ம பார்க்கிறது இந்த பதினஞ்சாவது வசனத்துல, எப்படி பதினோராவது வசனத்துல பார்த்தோமா, இந்த அம்மா இயேசுவை ஆண்டவரேன்னு சொல்லி சொல்றா. சார், கிரேக்க வார்த்தை கூரியாஸ். நான் சொன்னேன் லாஸ்ட் டைமே, இது ஆண்டவர், எஜமான் அப்படின்லாம் கர்த்தர் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க கரெக்டா டிரான்ஸ்லேட் பண்ணோம் ஐயா. ஏன்னா இந்த அம்மாக்கு யாருன்னே தெரியாது இயேசுவானவர். அதனால இந்த அம்மா சொல்லுது ஐயா அப்படின்னு சொன்ன பிறகு இது சொல்லுது, எனக்கு தாகம் உண்டாகாமலும், give me this water, நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும். Give me this water so that I will not be thirsty or have to come here to draw water. இந்த அம்மா இன்னமும் இயேசுவானவர் சொன்ன பிறகும் அந்த அம்மா எப்படி யோசிக்குது? தண்ணீர், ஜீவ தண்ணீரை குடிக்கிற தண்ணீர் மாதிரி தான் யோசிக்குது, just in a natural sense. ஆனா இயேசுவானவரோ ஸ்பிரிச்சுவல் சென்ஸ்ல பேசிட்டு இருக்கார், ஆத்தும ரீதியில பேசிக்கிட்டு இருக்கார். ஆனா இந்த அம்மாவுக்கோ அது புரியவில்லை. இயேசுவானவர் ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், தாகத்துக்கு தா, தண்ணீர் குடிக்க குடு அப்படின்னு சொன்னார். இந்த தண்ணீர் வந்து இயற்கையான தண்ணீர். இங்க இந்த அம்மா கேட்கறது திரும்பி கேட்குது இயேசுவானவர்கிட்ட அதே மாதிரி, எனக்கு நீர் தண்ணீர் தாங்கன்னு சொல்லுது. ஆனா இந்த அம்மா இது ஆத்தும ரீதியில் இயேசுவானவர் சொன்னதை அறியவில்லை. இன்னும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தது யோசிச்சு பாருங்க, இயேசுவானவர்கிட்ட இந்த இயற்கையான குடிக்கிற தண்ணீர், இந்த மாதிரியான ஒரு தண்ணீர் குடிச்சா எப்போதுமே தாகமே இருக்காத ஒரு தண்ணீர் இருந்தால் இயேசுவானவரே அதை குடிச்சிருக்க மாட்டாரா?
ஏன்னா இந்த அம்மா கேக்குது இல்லையா? இங்க பாருங்க பதினஞ்சாவது வசனத்துல, நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி எனக்கு தாகம் உண்டாகாமலும் அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இயேசுவானவர்கிட்ட கேட்கிறான். அப்ப இயேசுவானவர்கிட்ட அந்த மாதிரியான ஒரு தண்ணீர், தாகமே திரும்பி வராதபடி குடிக்கிற தண்ணீர் இருந்தா அவரே குடிச்சிருக்க மாட்டாரா? அவரே குடிச்சிருப்பார். ரெண்டாவது, இப்போ இயேசுவானவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு தண்ணீர் இருந்தாலும் அதை இயேசுவானவர் இந்த அம்மாட்ட கொடுத்தா கொடுத்தாலும் என்ன ஆயிருக்கும்? இந்த அம்மாக்கு தாகமே திரும்பி வந்திருக்காது இல்லையா? ஆனாலும் பாருங்க, ரெண்டாவது ரிடண்டன்டா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு, நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி. ஸோ ஃபர்ஸ்ட் தாகமே திரும்பி வந்திருக்காது அப்படின்னா எதற்காக இந்த ரெண்டாவது காரியத்தையும் அந்த அம்மா சொல்லணும்? இது ஆப்வியஸ் இல்லையா? திரும்பி இந்த அம்மா தண்ணீர் முள்ள வராது, ஏன்னா அதுக்கு தாகமே இருந்திருக்காது. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணுது, அதையும் மென்ஷன் பண்ணுது. மேபி இந்த அம்மா இது யோசிக்காம சொல்லுது. மேபி இந்த அம்மா மனசுல என்ன இருந்திருக்கலாம், நான் ஒருத்தனோட கூட இருக்கனே, அவனுக்கு இந்த ஜீவ தண்ணீரை இயேசுவானவர் அளிக்க மாட்டார், ஏன்னா தனக்கு தான் அவ கேட்கிறா, மேபி அவனுக்கு திரும்பி தாகம் வரும், அப்ப நான் இங்கே தானே வந்திருக்கணும் கிணற்று, இல்லைன்னா அந்த ஊர் மக்கள் அவங்களுக்கு இருக்காதே, மேபி நான் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லி கூட கேட்டிருக்கலாம். ஆனா எதா இருந்தாலும் இந்த வார்த்தை, இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த அம்மா சொன்னது என்ன நமக்கு குறிக்குதுன்னா, இந்த அம்மா டோட்டலா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி யோசிக்காமல் பேசுது. முதலாவது இந்த அம்மாக்கு இந்த தண்ணீர், ஜீவ தண்ணீர் என்பது இயேசுவானவர் அளிப்பது அவருடைய ஆத்துமாக்கு, உடலுக்கு இல்லை என்பது புரியவில்லை. ரெண்டாவது, இந்த அம்மாக்கு மற்றவங்களை பத்தியும் தன்னை பத்தியும் யோசிக்காமல் பேசுகிற வார்த்தை இது. நான் தா குடித்தால் தாகம் உண்டாகாமலும் திரும்பி இங்க வராமலும் இருக்கும்படி எங்களுக்கு எனக்கு தாரும்னு சொல்றது புரியாமல், அறியாமல், யோசிக்காமல் சொல்லுகிற வார்த்தை. ஏன்னா இயேசுவானவர்ட்ட அப்படிப்பட்ட தண்ணீர் இருந்தா அவரே குடிச்சிருப்பார், இந்த அம்மாட்ட வந்து கேட்கணும்னு அவசியமே இருந்திருக்காது. ஸோ அதுதான் வந்து டெம்பரல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், தார் தற்காலிகமான ஒரு திருப்தி அளித்தல். இது எப்படி இருக்கும்னா, யோவான் ஆறாவது அதிகாரத்துல நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த மாதிரி மக்கள் புரிந்து கொள்ளாமல் பேசுகிற வார்த்தைகள். இப்ப யோவான் ஆறாவது அதிகாரத்துக்கு போங்க, சில வசனங்கள்ல நம்ம கம்பேரிசனுக்கு பார்க்கலாம். யோவான் ஆறாவது அதிகாரம், இங்க என்ன நடக்குதுன்னா, இயேசுவானவர் பெத்சைடா பெத்சாய்தான்னு ஒரு பட்டணத்துல இருக்காரு. அங்க நிறைய பேர் சுகம் இல்லாமல் இருக்காங்க. அப்போ இயேசுவானவர்ட்ட வந்த பிறகு அவர் சுகம் அளிக்கிறார். அப்போ அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரோட கூட இருக்காங்க நிறைய பேரு, திரளான ஜனங்கள். அஞ்சாவது வசனத்துல யோவான் ஆறு. அப்போ இயேசுவானவர் பிலிப்பு, தன்னுடைய சீஷன் பிலிப்புட்ட கேட்கிறாரு, ஓகே நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படின்னு கேட்கிறப்போ அவன் என்ன சொல்றான்னா, இவங்களுக்கு இருநூறு பணம், டூ ஹண்ட்ரட் டினாரியா இருந்தால் கூட அதை வச்சு நம்மளால கொடுக்க முடியாது. ஏன்னா அங்க அஞ்சாயிரம் புருஷர்கள், that is மென் இருந்தாங்க, பிளஸ் விமன் பிளஸ் சில்ட்ரன், இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்கறது? அப்போ இன்னொருத்தர் அந்திரேயா எட்டாவது வசனத்துல அவன் வந்து இயேசுவானவர்கிட்ட சொல்றான், இங்க ஒரு பையன் இருக்கான், அவன் கிட்ட ஐந்து வார் கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஒன்பதாவது வசனத்துல. அப்ப இயேசுவானவர் எல்லாரையும் உட்கார வைக்க சொல்ல பிறகு அவர் ஜெபிக்கிறார், ஸ்தோத்திரம் பண்ணுகிறார், பிதாவை ஸ்தோத்தரித்து அதை பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கிறார். பன்னிரெண்டு பாஸ்கெட்ஸ், பன்னிரெண்டு கூடைகள் மிதந்து போய் நிரப்புனாங்க. இப்போ இந்த மக்கள் என்ன பண்றாங்க, எல்லாரும் போல நம்மளை போலயே, வா இவ்வளோ தூரம் இயேசுவானவர் நமக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து எந்த வேலையும் செய்யாமையே கொடுத்தாரே, அப்போ இவரை நம்ம ராஜா ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பாருங்க, இது வந்துட்டு பதினஞ்சாவது வசனத்துல, ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாகும்படி பிடித்து கொண்டு போக மனதாய் இருந்தார்கள். ஃப்ரீ ஃபுட் யாருக்கு தான் பிடிக்காது, ரைட்? எல்லாருக்கும். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, உடனே அவரை ராஜாவாக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதுக்கு முன்னாடி பதினாலாவது வசனத்துல பாருங்களேன், இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி, தி ப்ராஃபெட். இவர் தான் தீர்க்கதரிசி, மோசே சொன்ன தீர்க்கதரிசி. அது மட்டும் இல்லாம இவர் அற்புதங்களை செய்கிறார், அதனால இவரை ராஜாவாக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதே போல இந்த சமாரியா பெண்ணும் பாருங்களேன், பத்தொன்பதாவது வசனம், மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, இயேசுவானவர் சொன்னதை கேட்டு அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். சோ ரெண்டு பேரும் ரெண்டு கூட்டம், இந்த சைடு சமாரியா பெண், இந்த பக்கம் நம்ம யோவான் ஆறுல பார்க்கிற மக்கள் எல்லாரும் அவர் செய்த காரியங்களை வைத்து அவரை தீர்க்கதரிசி என்று அவர்கள் அறிந்தார்கள். அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பாருங்க இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, இது யோவான் ஆறுல, சோ இயேசுவானவர் அற்புதத்தை செய்கிறார். அதுக்கப்புறம் அவர் வேற கப்பர்நகூம்ன்ற ஒரு ஊருக்கு போறார். அப்போ இந்த மக்கள்லாம் கேள்விப்பட்டு அவர்களும் போட் எடுத்துட்டு எல்லாரும் அங்க போறாங்க. போன பிறகு இயேசுவானவர் சொல்லுகிறது இதுதான். இருபத்தி ஏழாவது வசனம், யோவான் ஆறு. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். இது ஸ்பிரிச்சுவல். இப்போ ஒரு பிசிக்கல் எப்படி வந்து இந்த சமாரியா பெண்கிட்ட யாக்கோபின் கிணற்றில் இருந்த அந்த பிசிக்கல் வாட்டரை அந்த பிசிக்கல் வாட்டரை எப்படி இயேசுவானவர் அந்த கான்வர்சேஷனை ஸ்பிரிச்சுவலி லிவிங் வாட்டருக்கு மாத்தினாரோ, ஜீவ தண்ணீர், அதே போல இங்கே இயேசுவானவர் இந்த போஜனம் எப்படி சாப்பிட்டாங்களோ அந்த பிசிக்கல் ஃபுட்டை ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டை நோக்கி கொண்டு போகிறார் அந்த கான்வர்சேஷனை. அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபுட் இயேசுவானவர் சொல்லுகிறார் தானே அந்த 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 ஜீசஸ் the true பிரெட்னு சொல்றாரு. அப்படி இருக்கப்ப இந்த இட்டர்னல் லைஃப் அவர் வழியா வர்றதை பாருங்களேன். அவர் சொல்றதை கேட்டு இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்றதை பாருங்க. இது முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி நாலாவது வசனம். இந்த சமாரிய பெண் எப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவர்கிட்ட வந்து கேட்டாலோ, இந்த தண்ணீரை எங்களுக்கு எனக்கு கொடுங்க, அப்பதான் எனக்கு தாகமா தாகமா இருக்காது, நான் திரும்பி வர மாட்டேன். அதே போல இந்த மக்கள் என்ன பண்றாங்க பாருங்க. முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி நாலாவது வசனம், யோவான் ஆறு. வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்திரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானத்திலிருந்து வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எங்களுக்கு எப்பொழுதும் எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். என்ன கேட்கிறாங்க? இயேசுவானவர் சொல்றாரு, இந்த மாதிரி ட்ரூ பிரெட் ஃப்ரம் ஹெவன், மெய்யான அப்பமாகிய என்னை பிதாவானவர் அனுப்பி இருக்கிறார், என்னை விசுவாசிக்கணும்ன்றது தான் அவருடைய பாயிண்ட். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? ஆஸ் யூஷுவல் சாப்பிடுறது. நான் போய் போய் சமைக்க வேணாமே, நான் போய் எதுவும் உழைக்க வேணாமேன்னு சொல்லி எப்பொழுதும் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி இந்த அம்மா தண்ணீர் எனக்கு கொடுங்க, நான் திரும்பி தண்ணீர் போய் குடிக்க வேணாமோ, அது மாதிரி அதே மாதிரி இவங்களும் சாப்பாடு, sir give us this bread always. Misunderstanding. அதை தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டு விஷயத்திலையும் இந்த மக்கள் கேட்கிற மக்கள் இயேசுவை விசுவாசிக்காத மக்கள்.
அன்பிலீவர்ஸ். ஏன்னா அவங்க வந்தது எல்லாமே இயேசுவானோட்ட எதுக்கு வராங்க? சுகம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, உலக பிரகாரமான காரியங்களுக்காகவே வருகிறார்கள். இயேசுவோ அவர்களை தேவனிடத்துல திருப்புகிறார், தன்னிடத்துல திருப்புகிறார். அவர்கள் ஆத்தும தேவைக்காக அவர் எப்பொழுதும் பேசுகிறார். அதை புரியாத மக்கள் தங்கள் உடல் அளவிலேயே யோசிக்கிறார்கள். ஸோ இதுதான் நம்ம இங்க இந்த பதினஞ்சாவது வசனத்துல it is a temporal, தற்காலிகமான திருப்திப்படுத்துதலையே அவள் யோசித்தாள். இப்ப அடுத்தது பெக்யூலியர் கமாண்ட், பதினாறாவது வசனம், எதிர்பார்க்காத விசித்திரமான ஒரு கட்டளை. இவ்வளோ நேரம் பாருங்க, இந்த கான்வர்சேஷன் அனலைஸ் பண்ணீங்கன்னா எப்படி ஆரம்பிச்சது? இந்த சமாரியா பெண் அந்த யாக்கோபின் கிணற்றருகே வருகிறாள். இயேசுவானவரோ tired ஆகி அவளுக்கு அவருக்கு தேர்ஸ்டி, அவர் அவருக்கு தண்ணீர் வேணும்னு கேட்டார். அந்த தண்ணீர் கான்வர் தண்ணீர் அந்த டாபிக்கை எடுத்து ஜீவ தண்ணீரை பற்றி இயேசுவானவர் பேசினார். அந்த அம்மாவோ நீர் யாக்கோபை பார்க்கிலும் பெரியவரோ அப்படின்னு கேட்டா, இயேசுவானவரோ பதில் அளித்தார். அதற்கான பதில் அளித்தல். இப்போ பாருங்க, இந்த அம்மா உடனே என்ன சொல்லுச்சு? எனக்கு தாங்கன்னு சொல்லுச்சு. இப்ப பாருங்க, அப்ரப்டா ஒரு change, all of a sudden ஒரு சேஞ்ச். பாருங்க, இங்க இயேசுவானவர் என்ன சொல்றாருன்னு இந்த மூணாவது அதிகாரம் ஒரு நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். திடீர்னு எங்க இருந்து அந்த புருஷன் வந்தது? இவ்வளவு நேரம் கான்வர்சேஷன் எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் அங்க எங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்த பத்தியும் அங்க இருந்த தண்ணீரை பற்றியும் தண்ணீரை ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த புருஷனை கொண்டு வா, go call your husband and come ஹியர்னு சொல்றாரு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதலாவது இயேசுவானவர் ஏழாவது வசனத்துல தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்டார், கிவ் மீ அ ட்ரிங்க்னு. எட்டாவது வசனத்துல அவளுடைய அந்த ஆன்சர் மூலம் இயேசுவானவர் இந்த ஜீவ தண்ணீரை பற்றி அறிவித்தார். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த வசனத்துல இந்த புருஷனை கொண்டு வான்னு சொல்லி சொல்றார். இது ரெண்டாவது கமாண்ட். இந்த இந்த அவளுடைய அந்த ரெஸ்பான்ஸ் மூலம் அங்க லிவிங் வாட்டரை பத்தி கொண்டு வந்தார். இங்க அவளுடைய லிவிங் மேனர், வாழ்க்கை, இந்த நடத்தையை பற்றி அவளுக்கு சொல்ல போகிறார். இங்கேயும் பாருங்க, இந்த இந்த வசனத்துல பாருங்க, go call your husband and come here. இப்போ இந்த அஃபிஷியல் சமன் கமாண்ட் கொடுக்கப்பட்டது, நீ போய் உன் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வான்னு. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஷிஃப்ட் ஆகுதுன்னா நல்லா கவனிங்க, எப்படி ஷிஃப்ட் ஆகுதுன்றது பாருங்க, மாறுதுன்னு. ஒரு பொதுவான ஒரு பப்ளிக் ரெலவென்ஸ் காரியத்திலிருந்து, ஒரு பொதுவான காரியம் இந்த தண்ணீர்ன்றது, அந்த கிணறுன்றது பிரைவேட் ரிலேஷன்ஷிப்புக்கு மாறுது. தனிப்பட்ட வாழ்க்கை, public relevance to private relationships. அடுத்தது ஒரு காமன் இன்ஃபர்மேஷன், பொதுவாக ஒரு தகவல்.
இயேசுவானவர் அவள்கிட்ட சொன்னது இந்த பதினாலாவது வசனத்துல, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாதுன்னு சொன்னாரு. அது குடிக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, எவளா இருந்தாலும் சரி, it is it is for everybody, பொதுவான ஒரு காரியம். அதை தான் வந்து யோவான் ஏழுலையும் பார்த்தோம். அங்க இயேசுவானவர் வந்து கூப்பிட்டார், கம் டு மீன்னு சொல்லி எல்லாரையும் அழைத்தார். எல்லாருக்கும் அது ஒரு பொதுவான தகவல். அப்படி அதுல இருந்து ஒரு ரகசியமான சில சம்பவங்களுக்கு மாறுது. It is confidential information. So public ரெலவென்ஸ்ல இருந்து பிரைவேட் ரிலேஷன்ஷிப்புக்கு மாறுது. காமன் இன்ஃபர்மேஷன்ல இருந்து கான்ஃபிடென்ஷியல் இன்சிடென்ட்ஸ்க்கு மாறுது. அடுத்தது சோஷியல் ட்ரைனஸ்ல இருந்து சென்சிட்டிவ் டீட்டெயில்ஸ், சமூகத்தின் அந்த வறட்சி, ஆத்தும வறட்சியிலிருந்து உணர்ச்சி மிக்க ஒரு காரியத்துக்கு போகுது. எதனால இயேசுவானவர் தண்ணீரை பற்றியே பேசிக்கிட்டு வந்தாங்களே இவங்க ரெண்டு பேரும், அது சம்பந்தமாகவே புரிஞ்சோ புரியாமலே பேசிக்கிட்டு இருந்தாலே இவ, எதற்காக இயேசுவானவர் சடனா புருஷனை கொண்டு வான்னு சொல்லணும்? ஏன்னா இந்த அம்மா இயேசுவானவர் பேசினது ஆத்ம ஆவிக்குரிய அர்த்தத்தை அவள் அறியவில்லை. She did not understand the spiritual reason, spiritual meaning behind what Jesus said. அந்த அம்மாக்கு ஜீவ தண்ணீர்னா என்னன்னு புரியல. அதை புரிய வைக்கிறதுக்காக இயேசுவானவர் இப்போ அவளுடைய புருஷனை கொண்டு வர சொல்லுகிறார். ஏன் அதை புரிஞ்சுக்கணும்னா, முதலாவது அவளுடைய ஆவிக்குரிய நிலைமையை அவள் அறிய வேண்டும். ஆத்தும நிலைமை, ஸ்பிரிச்சுவல் கண்டிஷன். அவளுக்கு ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது ஜீவ தண்ணீர், livingwater, பரிசுத்த ஆவியானவர் தான் யார் என்பதை அவள் புரிந்து கொள்ளவே இல்லை. இப்போ இயேசுவானவர் என்ன சொல்றாரு? நீ எப்படிப்பட்டவள் என்பதை நான் காமிக்க போறேன், அதன் மூலம் நீர் நீ உன்னுடைய அந்த ஆத்தும பாவ நிலைமை அறிந்து என்னிடத்தில் விசுவாசித்து அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளுவாய், அப்போ உனக்கு இதெல்லாம் புரியுன்றதுக்காக இயேசுவானவர் இப்போ அவளுடைய அந்த அருவருப்பான காரியங்களை வெளியே கொண்டு வருகிறார். He is exposing it. இப்போ இயேசுவானவர் ஃப்ரம் பிசிக்கல் தாகத்துக்கு தான்னு சொல்லி அந்த தண்ணீரை கேட்டார். இப்போ he is completely changing her focus to spiritual. எல்லாமே ஆத்மா பத்தி தான். அவளுடைய உடல் ரீதியான அந்த ஒரு இந்த த நீட், அவளுடைய அந்த தேவையிலிருந்து ஆத்ம தேவையை குறிப்பிடுகிறார். இதுல நம்ம என்ன இந்த இவாஞ்சலைஸ் பண்றப்போ இதுல ஒரு லெசன் ஒன்று இருக்குது. என்னன்னா, only when someone realizes their hopeless sinful condition, they will realize the need for a savior. ஒருவன் தன் நம்பிக்கையற்ற பாவ நிலைமையை உணர்ந்தால்தான் தனக்கு ஒரு இரட்சகர் வேண்டும் என்பதை உணர்வான்.
பாவமே பத்தி அவனுக்கு தோணல. பாவம் வந்து ரொம்ப ஈஸியா அவன் எடுத்துக்கிட்டான். எல்லாம் தான் செய்யறாங்களே, நானும் செஞ்சுட்டு போறேன், இது ஒன்றும் பெரியமான பாவம் இல்லையே, ஒரு பொய் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி பாவத்தின் அந்த அசிங்கத்தை அவன் உணரவில்லைன்னா அவனுக்கு இரட்சகருடைய அந்த தேவை புரியவே புரியாது. ஸோ இப்போ இயேசுவானவர் அந்த அம்மாட்ட கட்டளையிட்டார். அந்த கட்டளை வந்து it is a peculiar command, ஒரு விசித்திரமான ஒரு கட்டளை, ஒரு change in the way the conversation was going, abrupt change. இப்போ அடுத்தது பாருங்க, பதினேழு பதினெட்டு. The woman answered him, I have no husband. அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படி எனில் ஐந்து புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். The woman answered him, I have no husband. Jesus said to her, You are right in saying, I have no husband, for you have had five husbands, and the one you have you now have is not your husband. What you have said is true. இதுல பாருங்க, நம்ம அப்படியே வாசிச்சுட்டு போனோம்னா சில காரியங்கள் நம்ம உணர மாட்டோம். முதலாவது யோசிச்சிங்களா, இந்த அம்மா ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் என்னன்னா, இந்த அம்மா தொடர்ந்து இயேசுவானவர்கிட்ட பேசிட்டு இருக்கு. இயேசுவானவர் யாருன்னே நமக்கு தெரியாது. He's a stranger. Okay, அந்த ஊர்லயே அவர் இருந்தது இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு, ஒரு தெரியாத ஒரு அந்நியருடன் கம் அப்படியே கண்டினியூ பண்ணுது கான்வர்சேஷன். அடுத்தது கவனிங்க, இது இந்த கான்வர்சேஷன் ஒரு காமன், ஒரு பப்ளிக்கான ஒரு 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 சர்க்கம்ஸ்டான்ஸ்ல இருந்து இப்போ பர்சனலா போயிட்டு இருக்கு, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை நோக்கி போகுது. சென்சிட்டிவ் அது. ஏன்னா இந்த அம்மா எப்படிப்பட்ட வாழ்க்கை, ஒரு ஒழுக்கமற்ற ஒரு ஸ்திரீ, ஒரு அந்நியன் வந்து இந்த அம்மாட்ட உன் புருஷனை கூட்டிட்டு வான்னு சொன்னார்னா இந்த அம்மா வந்துட்டு கோவப்பட்டிருக்கலாம், கேட்டிருக்கலாம், எதுக்காக நீர் வந்து இப்போ என் புருஷனை போய் கூட்டு வர சொல்றீர், ரைட்? இந்த கா நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா இப்பெல்லாம் கூட்டு வர முடியாது, நான் அப்புறம் தான் கூட்டு வரேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஜஸ்ட் கோவப்பட்டு நடந்தே போயிருக்கலாம், ஒண்ணுமே பேசாம. ஆனா பாருங்க, இந்த அம்மா பதில் சொல்றா தொடர்ந்து, யாருன்னு தெரியாமையே. பெரிய ஒரு ஆச்சரியம் அது. அது மட்டும் இல்ல, இப்ப பாருங்க, இயேசுவானவருடைய வா ஆன்சர்ல அவர் சொல்றார், you are right in saying, நீ சொன்னது சரிதான்னு சொல்றார்.
இயேசுவானவர் வந்து அவளுடைய ஆனஸ்டி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், நேரா சொல்ற எனக்கு புருஷனே கிடையாதுன்னு, வேற எதுவுமே சொல்லல, ரைட்? அத அவர் கரெக்டா அவர் என்ன பண்றாரு, அவளிடத்துல சொல்றார், you are right, சான்று அளிக்கிறார், நீ சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல, அதோட நிறுத்திருக்கலாம். You are right in saying, நீ சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அவளுக்கு புரிஞ்சிருக்கும் இயேசுவானவர் எப்படிப்பட்டவர்னு. ஏன்னா அவர் ஒரு அந்நியன், he is a stranger. அவர் கரெக்டா சொல்றாரேன்னு சொன்னது அவளுக்கு புரிஞ்சிருந்தாலே அதுவே போதுமான அளவுக்கு அவர் யார் என்பதை அவளுக்கு புரிய வச்சிருக்கும். ஆனா பாருங்க, இயேசுவானவர் அதோட நிறுத்தல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, he goes beyond. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, for you have five husbands. அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் எத்தனை ஹஸ்பண்ட் அவ கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படின்றது. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் இயேசுவானவர் இன்னும் அதுக்கு பியாண்ட் போறார் பாருங்க. இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல. இதெல்லாம் அவளுக்கு வந்து எவிடன்சஸ், இயேசுவானவர் யார். அவளை பொறுத்தவரையும் இவ்வளவு நேரமா யூதனா தான் பார்த்தா. ஆனா இப்போ இயேசுவானவர் இன்னும் அதிகமாய் அவளுக்கு தான் யார் என்பதை காண்பிக்கிறார். இப்ப பாருங்க, இயேசுவானவர் சொல்றாரு, you are right in saying I have no husband, for you have had five husbands சொல்றாரு. ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள். இந்த அஞ்சு புருஷங்களும் இப்ப உன்னிடத்துல இல்ல, நீ இருக்கிறவரும் உனக்கு புருஷன் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அம்மா அஞ்சு புருஷர்கள் வச்சிருந்தான்னா முன் she was legally married. ஏன்னா இப்போ இருக்கவன் வந்து he is not your husband. இது எப்படி நம்ம நம்ம இன்னைக்கு சொல்லுவோம்னா, it's a live in ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம், இல்லை அன்மேரிட் கப்புள்ஸ் ஆர் கோஹாபிட்டேஷன், கல்யாணம் பண்ணாமே சேர்ந்து வாழ்றது இன்னைக்கு கூட இருக்குது. இப்படிதான் இந்த அம்மாவும் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தாள். இப்போ இயேசுவானவர் சொல்றது, இந்த அஞ்சு ஹஸ்பண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தியே, இந்த அஞ்சு முறை, இந்த five marriages you have gone through, இந்த அஞ்சு கல்யாணம் திருமணங்களும் either ended in divorce or by death. இந்த அஞ்சு புருஷர்களும் ஏன் உன்னை விட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அவங்க இறந்து போயிருக்கலாம், இல்லைன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நீ நடத்திட்டு இருக்க. இந்த அஞ்சு மனுஷர்களும் உன்னை கல்யாணம் பண்ணி இதுல சில பேர் டிவோர்ஸ் பண்ணாலே ஏதோ உன் மேலதான் ப்ராப்ளம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அஞ்சு பேர் கல்யாணம் பண்ணி அந்த அம்மா அஞ்சு பேரோடையும் இல்லைன்னா, எல்லாரும் உயிரோடு இருந்தாங்கன்னா அந்த அஞ்சு பேரும் இவளை விட்டு போறதுக்கு இவ்வளவு ரீசனா கூட இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மனுஷங்களும் சம்டைம்ஸ் நம்ம யோசிக்கலாம், எதுக்காக இந்த அஞ்சு பேர், ஒன்னோ ரெண்டு பேரோ இல்லை, அஞ்சு பேர் இவளை கல்யாணம் பண்ணி விட்டு போயிருக்காங்க.
எதனால அவளை திருப்பி திருப்பி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில யூதர்கள் மேக்சிமம் ரெண்டு இல்லை மூணு டிவோர்ஸ் அலோவ் பண்ணுவாங்க ஒரு லேடிக்கு. ஒரு ஸ்திரீயானவள் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ மட்டும்தான் டிவோர்ஸ் பண்ணலாம். அப்படி ஸ்டாண்டர்டை இந்த சமாரியார்களும் ஃபாலோ பண்ணினாங்கன்னா ரெண்டு தடவையோ மூணு தடவையோ தான் ஒரு அம்மா டிவோர்ஸ் பண்ணலான்னு இந்த அம்மா எத்தனை தடவை பண்ணியிருக்குது? அஞ்சு தடவையாவது பண்ணியிருக்குது. அப்படின்னா இந்த அம்மா, இந்த சமாரிய பெண் ஒழுக்கமற்றவள் மட்டும் இல்ல, மிகவும் ஒழுக்கமற்றவள். அஞ்சு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிருக்காங்க இவளை. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த அம்மா கூட இருக்கிறதும் ஹஸ்பண்ட் கிடையாது. அதனாலதான் மோஸ்ட் லைக்லி இந்த அம்மா தனியா இந்த யாக்கோபின் கிணற்றுக்கு வந்திருக்கலாம். ஏன்னா வேற எந்த ஒரு ஒழுக்கமுள்ள ஸ்திரீயும் இவளுடன் கூட சேர்ந்து வாழ மாட்டார்கள், சேர்ந்து பழக மாட்டார்கள். They wouldn't associate with this woman. அதனால நம்ம தள்ளி வச்சுட்டாங்க இந்த அம்மா. அதனால மத்தியான நேரத்துல யாரும் போகாத டைம்ல தனியா வருது. இன்னைக்கு கூட நம்ம சொசைட்டில அப்படித்தானே, இப்படிப்பட்ட ஒரு அம்மா பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல இருந்தா நம்ம பேசக்கூட மாட்டோம். ஆனா பாருங்க, இயேசுவானவர் அப்படிப்பட்ட ம மனிதர்களிடத்திலும் போய் பேசுகிறார். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம வந்து இந்த ஒரு மனுஷியோட நான் எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு மாரலி. ஆனா தேவன் முன்பாக எல்லாருமே மிக பெரிய பாவிகள். நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறப்போ நம்ம பாகுபாடு இல்லாமல் எல்லா மனிதர்களிடத்திலும் போய் தேவனை பற்றி, இயேசுவானவரை பற்றி நாம் கூற வேண்டும். Gospel is for everybody, every sinner. So இயேசுவானவர் இப்படிப்பட்ட இந்த சமாரியா பெண்ணிடத்துல போய் உன் புருஷனை கூட்டி வான்னு சொல்றப்போ இந்த அம்மா எனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு இயேசுவானவர் அதை சரின்னு மட்டும் சொல்லலை, அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த ஒரு சீக்ரெட் ஆஃப் ஹர் லைஃப் அதை அந்த அம்மாக்கே வெளிப்படுத்துகிறார். இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனா இயேசுவானவர் மாம்சத்திலே தேவனாய் இருந்தபடியால், அவர் எல்லாம் அறிந்தபடியால் இயேசுவானவர் இந்த அம்மாட்ட அவளுடைய வாழ்க்கையை பற்றியே தெரிவிக்கிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த யோவான் மூணாவது அதிகாரமும் யோவான் நாலாவது அதிகாரம் எதற்காக யோவான் எழுதினார் நான் சொன்னேன்.
இது நடந்த ஒரு ஜஸ்ட் சம்பவம் மட்டும் இல்லை. எதற்காக யோவான் எழுதினார் என்றால், யோவான் ரெண்டாவது அதிகாரத்துக்கு போங்க. அங்க இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, இருபத்தி நாலாவது வசனம், அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்தபடியால், இருபத்தி அஞ்சாவது வசனம், மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்தபடியால். யோவான் இதை எழுதின அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசுவானவர் மனுஷன் மட்டும் இல்ல, அவர் அவர் மாம்சத்திலே தேவன் அப்படின்னு நமக்கு எல்லாம் அறிந்த தேவன் என்பதை நிரூபிக்கிறார் இதன் மூலமாக. முதலாவது நம்ம நிக்கோதேமுவோட ஸ்டோரியில பார்த்தோம், எப்படி இயேசுவானவர் அவன் மறுபடியும் பிறக்க வேண்டும், அவனுடைய ஆத்தும நிலைமை எப்படிப்பட்டது என்பதை அவர் சொன்னார். இப்போ இந்த நாலாவது அதிகாரத்துல இந்த சமாரியா பெண்ணின் இந்த ஒழுக்கமற்ற வாழ்க்கையை அவர் கூறி அந்த அம்மாவிடம் எப்படி தன் தான் தன்னிடத்தில் விசுவாசித்து இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொல்றார். இது செகண்ட் எவிடன்ஸ்.